சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய.
ஓம் நம சிவாய.
சதாசிவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
பெருமாளப்ப திருவடிகள் போற்றி போற்றி.
சிவாய நம.
போற்றி போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி.
சிவாய நம. சிவாய நம.
ஓம் நம சிவாய.
சிவரியா. சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. இன்னைக்கு March 3 Sunday 2024. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் பக்கத்துல சிவனந்தபுரம்னு ஒரு கிராமத்துல இருக்கிறோம். இந்த சிவனந்தபுரம் கிராமத்து பக்கத்துல ஆதி கைலாசநாதர் மலை இருக்கு. இந்த மலை வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத ரொம்ப பழமையான மலை. ஏன் சொல்றேன்னா திரு அண்ணாமலை வந்து பழமையான மலை, அதை விட மிக பழமையான மலை பர்வத மலை, அதை விட மிக பழமையான மலை ஆதி கைலாசநாதர் மலை. இப்போ
திருவண்ணாமலை பர்வதமலையோட ரொம்ப உயரமான மலை ஆதி கைலாசநாதர் மலை.
இங்க மேல ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருந்திருக்கு. இப்போ ரொம்ப பழஞ்சு போயிருக்கு. இந்த முருகன் ஐயா மூலியமா, நந்தாயா மூலியமா இந்த வீடியோ எங்களுக்கு கொருக்குப்பேட்டை 63 நண்பர்களே புலவர் பணிக்குழுக்கும் Sri Paambaati Sithar Bakthargal எங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் ஆச்சு. நாங்கள் உடனே எங்களால் முடிஞ்ச மண் மெட்டீரியல் நாங்கள் மேலே ஏற்றிட்டு இருக்கிறோம் சிவன் கோயில் கட்டுறதுக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் கொஞ்சம் மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு உதவி பண்ணுங்க. வர மகாசிவராத்திரி அன்னைக்கு அவங்கவுங்கள முடிஞ்ச அளவுக்கு மண்ணு போட்டு வச்சிருவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மண்ணு நீங்கள் ஏற்றலாம். சிவாய நம.
சிவாய நம.
63 நண்பர்கள் ஐயா புலவர் பணி குழு கொருக்குப்பேட்டை சென்னை, Sri Paambaati Sithar Bakthargal சென்னை. கான்டாக்ட் பண்ண 9941045123.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. கோபி ஐயா.
63 நாயன்மார்கள் புலவர் பணி சென்னை 21 நம்பர் 626380539297.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நமயா.
சிவாய நமக. சென்னையிலேருந்து வரேங்கய்யா. கண்ணப்ப நாயர் திருத்தொண்டு. போன மாதம் குழந்தைங்க எல்லாம் வந்திருந்தாங்கய்யா. சிவாய நமக.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
ஐயா சிவாய நம ஐயா.
சிவாய நம.
சென்னை கொருக்குப்பேட்டை ஐயா கோயில் சிவன் கோயிலுக்கு வேலை செய்யலான்ட்டு வந்தேன் ஐயா.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
செய்யலான்ட்டு வந்தேன் ஐயா.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.